தை திருநாளில் பொங்கல் வைக்கும் முறைகளும் வழிபாடுகளும். பொங்கல் வைக்க உகந்த நேரம். பொங்கல் பண்டிகை எதனால் கொண்டாடப்படுகிறது என்ற கேள்வி பலருக்கும் இருக்கலாம். உண்மையில் பொங்கல் பண்டிகையானது சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தும் விதமாக பண்டைய தமிழ் கலாச்சாரத்தில் உருவான ஒரு நிகழ்வாகும். விவசாயம் நமது பிரதான வேலையாக இருந்த நிலையில் விவசாயிகள் இந்த விவசாயத்திற்கு உதவிய சூரிய பகவான், கால்நடைகள் மற்றும் பிற இயற்கை வளங்களுக்கு நன்றி தெரிவிக்க இந்த நாளை அறுவடை செய்த புதிய அரிசியை கொண்டு பொங்கல் செய்து அதை படைத்து வழிபட்டு வந்தனர். காலப்போக்கில் இந்த பழக்கம் பொங்கல் பண்டிகையாக மக்களால் கொண்டாடப்பட்டு வந்தது. தைப்பொங்கல் அன்று சூரியன் உதயமாகும் முன்பே எழுந்து அனைவரும் தலைக்கு குளித்துவிட வேண்டும். ஏனென்றால் தைப்பொங்கல் அன்று நாம் சூரிய பகவானுக்கு பொங்கல் வைத்து வழிபடுகிறோம். அதனால்தான் காலையில் சூரியன் உதயமாகும் முன்பே நாம் குளிக்க வேண்டும். பொங்கல் அன்று காலையில் நல்ல நேரம் பார்த்து வீட்டு முற்றத்தில் பெரிய அளவிலான குத்து விளக்கேற்றி வைக்க வேண்டும். அதே போல வீட்டில் இருக்கும் தாய்மார்கள் நெற்றியில் கட்டாயம் பொட்டு வைத்து கொண்டுதான் பொங்கல் வைக்க வேண்டும். வீட்டின் கிழக்கு திசை நோக்கிதான் பொங்கல் பானை வைக்க வேண்டும். புதிய மண்பானை அல்லது பித்தளை பொங்கல் பானையில் மஞ்சள் குங்குமம் வைத்து பொங்கல் வைக்கும் பானையின் வாய்ப்பகுதியில் இஞ்சி கொத்து மற்றும் மஞ்சள் கொத்து மற்றும் திருநீர் பொட்டு வைத்திருக்க வேண்டும். வாசலில் அடுப்பு வைத்து சூரியனுக்கு முன்பு பொங்கல் வைப்பது சிறப்பானது. முடியாதவர்கள் வீட்டுக்குள் வைக்கலாம். பொங்கல் வைப்பதற்கு முன்பு மறக்காமல் மஞ்சளால் பிள்ளையார் செய்து அதற்கு குங்கும பொட்டு வைத்து மாக்கோலம் போட வேண்டும். அடுப்பில் பொங்கல் பொங்கும் போது அனைவரும் பொங்கலோ பொங்கல் என்று சொல்ல வேண்டும். பொங்கல் வைத்த பிறகு பொங்கலிடும் இடத்தில் வாழை இலையில் பூஜைக்கு தேவையான பொருட்களை வைத்து ஒரு உலக்கில் புதியதாக அறுவடை செய்த நெல்மணிகளை வைக்க வேண்டும். அதனுடன் நீங்கள் பிடித்து வைத்திருந்த மஞ்சள் பிள்ளையார் வைக்க வேண்டும். வாழை இலையில் பச்சரிசியை பரப்பி அதன் மேல் கத்தரிக்காய், கருணைக்கிழங்கு, சிறுகிழங்கு, வள்ளிக்கிழங்கு, அவரைக்காய், சீனி அவரை, பூசணி துண்டு, பிடிக்கிழங்கு, வெல்லம், பச்சரிசி கலவை, வெற்றிலை பாக்கு, பழம், மஞ்சள் கிழங்கு ஆகியவற்றை வைக்க வேண்டும். கரும்பின் ஓலையை வெட்டாமல் நீல கரும்பாக சுவரில் சாய்த்து வைக்க வேண்டும். ஒற்றை கரும்பாக வைப்பதை தவிர்த்து இரண்டு கரும்புகள் வைக்க வேண்டும். இதையெல்லாம் வைக்க முடியாது என்பவர்கள் பூஜை செய்யும் போது சர்க்கரை பொங்கல், கரும்பு ஆகியவற்றுடன் கல்லுப்பு, துவரம்பருப்பு, வெல்லம், பச்சரிசி அல்லது நெல் போன்றவற்றை வாங்கி வைத்து வழிபடலாம். இவை மகாலட்சுமி வாசம் செய்யும் பொருளாக கருதப்படுவதால் இவற்றை வைத்து பூஜை செய்வதால் வீட்டில் செல்வம் பெருகும் என்பது ஐதீகம். விவசாயத்திற்கு தேவையான களைவெட்டி, அருவாள் போன்றவற்றை வைத்து அதற்கு சந்தன குங்குமம் வைக்க வேண்டும். பிறகு அகல் விளக்கேற்றி வைத்துவிட்டு தேங்காய் உடைத்து கற்பூர தீப ஆரத்தி காண்பித்து சூரிய பகவானுக்கும் குலதெய்வம் இருக்கும் திசைக்கும் ஆரத்தி காண்பித்து வணங்க வேண்டும்.
முதலில் சூரிய பகவானை மனதில் நினைத்து படைத்துவிட்டு பிறகு காகத்திற்கு படைக்க வேண்டும். பொங்கல் வைத்த பானையை அன்றே கழுவக்கூடாது. அதில் கொஞ்சமாவது பொங்கல் மிச்சம் வைத்துவிட்டு அடுத்த நாள் தான் கழுவ வேண்டும். இதனால் வீட்டில் தனம் தானியம் பெருகும். விவசாயிகள் நல்ல மகசூலை காண்பார்கள். பொங்கல் வைக்க உகந்த நேரம் தை திருநாள் முதல் நாளில் பொங்கல் வைக்க காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை நல்ல நேரம் உள்ளது. இதன் பின்னர் காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு முப்பது மணி வரை உகந்த நேரமாகும்.